ஒரு அழகான காட்டில் பல்வேறு விலங்குகள் வசிக்கின்றன. அங்கு இருந்த ஒரு நத்தையை மற்ற விலங்குகள் மிகவும் பரிதாபத்துடன் பார்த்தன. அது மெதுவாக நகர்ந்ததால் மற்றவர்களுக்கு அது மிகவும் சலிப்பாகத் தோன்றியது. ஒரு நாள் ஒரு ஆமை அந்த நத்தையிடம் வந்து, நீ மட்டுமில்லை, நானும் மெதுவாக நகர்வதாலே பலர் நம்மை சிரிக்கிறார்கள். ஆனால் நம்மால் வெற்றி பெற முடியும் என்று சொன்னது. அதே காட்டில் இருந்த ஒரு முயல் ஆமை மற்றும் நத்தையை சிரித்துக் கொண்டே, நீங்கள் எப்போது ஓடப் போகிறீர்கள் என்று கேட்கத் தொடங்கியது. ஆமை தன்னம்பிக்கையுடன் முயலுக்கு சவால் விடுகிறது. முயல் அதீத நம்பிக்கையுடனும் வேடிக்கையுடனும் தோற்றமளிக்கிறது. போட்டி தொடங்கியதும் முயல் வேகமாக ஓடி சென்றது. ஆனால் அது அரை வழியில் சோர்ந்து ஒரு மரத்தடியில் உறங்கியது. ஆனால் ஆமை மெதுவாகவும் நிலைத்தன்மையுடனும் நகர்ந்தது. நத்தையும் அதை ஊக்குவித்து, நாம் மெதுவாக இருந்தாலும் சோர்ந்து போகக்கூடாது என்று கூறியது. அதற்குள் முயல் விழித்துக் கொண்டு மீண்டும் ஓட ஆரம்பித்தது. ஆமை ஏற்கனவே இறுதிக் கோட்டை அடைந்துவிட்டது. முயல் அதிர்ச்சியுடனும் ஏமாற்றத்துடனும் பார்க்கிறது. அதே சமயம் ஆமை பந்தயத்தில் வெற்றி பெற்று நம்பிக்கையுடன் புன்னகைக்கிறது. மற்ற விலங்குகள் கைதட்டி ஆரவாரம் செய்கின்றன. இந்த கதையால் மெதுவாக இருந்தாலும் உறுதியுடன் முன்னேறினால் வெற்றி நிச்சயம் என்பதை ஆமை மற்றும் நத்தை உதாரணம் காட்டியது.